நவம்பர் 30 வரை கலைஞர் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் கௌரி பவித்ரா உள்ளம் கொள்ளை போகுதடா இனி எல்லாம் வசந்தமே. இதில் இடையே கேட்கப்படும் கேள்விகளுக்கு சரியான பதில் அனுப்பி வாரம் ஒரு ஸ்கூட்டரும் மற்றும் தினமும் 25 பேருக்கு மிக்சி, குக்கர் மற்றும் பட்டுப் புடவைகள் பரிசாக வழங்கப்படும்.
போதும் போதும், நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க.
எப்படி இருந்துச்சு பாட்டி?
ரொம்ப நல்லா இருந்துச்சு.
இப்ப நீங்க ஹாப்பி தானே?
ரொம்ப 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 ஹாப்பி. என் செல்ல குட்டிங்களா ரொம்ப அழகா டான்ஸ் ஆடினீங்க.
எல்லாம் உங்களுக்காக தானே பாட்டி. நீங்க சோகமா இருந்தீங்களே, அதான் உங்களை ஹாப்பியாக்க ஐடியா பண்ணோம்.
ம்.
பவித்ரா தான் இந்த டான்ஸ் ஐடியாவே கொடுத்தா.
ஆ, அப்படியா? இங்க வா இங்க வா இங்க வா.
பாட்டி அப்ப எங்களுக்கு?
ஆ, உனக்கும் தான். அர்ச்சனா நீயும் வா. ஆ,
ச்சே, என்னதான் பண்றது, ஒண்ணுமே புரியல.
பாட்டி பாட்டி, உங்களுக்காக நாங்கெல்லாம் பாட்டெல்லாம் பாடணும்ல, அதே மாதிரி எங்களுக்காக நீங்க ஒரு பாட்டு பாடுங்களேன்.
என்னால முடியாதுப்பா, பாட்டெல்லாம் எனக்கு பாட வராது. என்ன விட்டுருங்க, முடியாது முடியாது, இந்த விளையாட்டுக்கெல்லாம் நான் வர்றப்பா.
பாட்டி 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 ஒரே ஒரு வாட்டி பாடுங்க பாட்டி.
ம் ம், சரி சரி, நான் பாடுறேன்.
பாட்டி ப்ளீஸ் பாட்டி. ஹை ஹை ஜாலி ஜாலி.
ம் ஆம்.
நூறு வானவில் போதாது உன்னை போல ஓவியம் தீட்ட. போதும் பிள்ளை வாசம் மட்டும் போதும் வாடி.
ம்.
ஆ வா காயத்ரி, ஒரு நிமிஷம் ட்ரெஸ் மாத்திட்டு வரேன். விளையாடுங்க, வரேன்.
என்னக்கா கம்பெனி கைய விட்டு போகுதுங்கிற துக்கத்துல இருப்பாங்கன்னு பார்த்தா இப்படி துள்ளி குதிச்சிட்டு இருக்காங்க.
அதாண்டி எனக்கும் கடுப்பா இருக்கு. நாம என்னதான் கஷ்டத்தை கொடுத்தாலும் அந்த ரமா சந்தோஷமாதான் இருக்கா.
இது போதாதுன்னு இப்போ உன் பர்த்டேக்கு வர அவங்கள கூப்பிட்டு சந்தோஷப்படுத்த போறோமா? சுத்தம்.
பர்த்டேவா? இவளை இப்படி பார்த்ததுல இருந்து அத கொண்டாடுற மூடே போயிடுச்சு.
என்னக்கா சொல்ற?
ஆமா, ரமாவை என்னைக்கு முழுசா ஜெயிச்சு அவ முகத்துல சிரிப்பே இல்லாம பாக்குறேனோ அன்னைக்கு மொத்தமா கொண்டாடிக்கிறேன். நீ சர்க்குணத்துக்கு போன் அடிச்சு எல்லாத்தையும் கேன்சல் பண்ண சொல்லு.
அவர்தான் பண்றாருக்கா.
பேசு.
என்னாச்சுங்க மேடம்? ஃபோன் கால் பண்றேன், நாட் ரீச்சபிள்னு வருது.
வந்திருக்கிற இடம் அப்படி. அதை விடுங்க. அக்கா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல சொன்னாங்க. இந்த பர்த்டே பார்ட்டிய
அதெல்லாம் பக்காவா பண்ணியாச்சு.
அதை அப்படியே கேன்சல் பண்ணிடுங்க.
என்னங்க சொல்றீங்க? பிறந்த நாள் விழாவை பெருசா கொண்டாடணும்னு எவ்வளவு ஏற்பாடு பண்ணியிருந்தேன் தெரியுமா? வரவங்க எல்லாம் மிரண்டு போற அளவுக்கு வேலை பார்த்து வச்சிருக்கேன். இப்போ போய் வேணான்னு சொல்றீங்களே.
உங்களுக்கு அக்காவே சொன்னாதான் புரியும். இந்தாக்கா நீயே பேசு.
ஹலோ.
ஹலோ மேடம், பார்ட்டி வேணான்னு சொன்னீங்களாமே, கன்ஃபார்மா மேடம்?
ஆமா.
அப்ப ஓகே மேடம், அப்படியே பண்ணிடலாம். நம்ம பிறந்த நாளை மத்தவங்க தான் கொண்டாடணும், அதை நாமளே கொண்டாடி என்ன ஆக போகுது?
அப்ப எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிடுங்க.
சரிங்க மேடம். என்னாச்சு உங்களுக்கு?
ஹலோ.
ஹலோ,
பார்ட்டியை கேன்சல் பண்ண வேண்டாம்.
சூப்பர் மேடம், நானே இதை உங்கள்கிட்ட சொல்லத்தான் கால் பண்ணலான்னு இருந்தேன். இந்த மாதிரிலாம் கொண்டாட்டம் இருக்குன்னு மேடம்.
சரி, அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
Okay madam.
என்னக்கா திடீர்னு முடிவை மாத்திட்ட?
காரணமாதாண்டி.
என்ன காரணம்?
தோக்க போற ரமாவே இவ்ளோ சந்தோஷமா இருக்கும்போது ஜெயிக்க போற நான் எதுக்கடி சோகமா இருக்கணும்? சில பேரை கூப்பிட்டு வச்சு கொட்டுறதுல தாண்டி ஒரு சந்தோஷமே இருக்கு. அது என்னன்னு நான் ரமாக்கு காட்டுறேன்.
என்ன காயத்ரி, சர்ப்ரைஸா வந்திருக்கீங்க, ஃபோன் கூட பண்ணல.
அக்காவுக்கு நாளைக்கு பர்த்டே, அதுக்கு ஒரு பார்ட்டி ஏற்பாடு பண்ணிருக்கோம்.
அப்படியா?
அதுக்கு கூப்பிட தான் வந்திருக்கோம். எல்லாரும் மறக்காம நாளைக்கு வந்துருங்க. அப்ப நாங்க கிளம்புறோம்.
என்ன வந்ததும் கிளம்புற?
வந்ததே இதை சொல்லதானே. நீங்க பேர பசங்களோட சந்தோஷமா இருங்க. நாளைக்கு பார்ட்டில பாப்போம். வரேன்.
அர்ஜுன், நாம வேணா கீழே போய் பேசலாமா?
ஆமா அர்ஜுன், இப்படி வெயில்ல நின்னா மூளை சூடாயி மூக்குல இருந்து ரத்தம் வரும்னு என் ஃப்ரெண்டு சொன்னான்.
என்னது?
இல்லனா உன்னோடது பிரைட்டான பிரெயின் இல்லையா, அதான் ஒரு சேஃப்டிக்கு சொன்னோம்.
இவ கூட சேர்ந்துக்கிட்டு என்ன நக்கல் அடிக்கிற அளவுக்கு உங்களுக்கு தைரியம் வந்துருச்சா?
அவங்கள ஏன் திட்டுற அர்ஜுன்?
நீ ஒன்றும் சொல்ல வேணாம். உன்னை பத்தி இப்பதான் எனக்கு நல்லா புரியுது. பாட்டி உன்னை அவங்க ரூம்குள்ள சேர்த்துக்கிறதுனால தானே இவ்வளோ ஆடுற.
நான் என்ன தப்பு பண்ணேன்?
என்னை கூப்பிடாம இவ்வளோ பிளான் பண்ணல, அதுவே தப்பு தான்.
அப்படி இல்லை அர்ஜுன், நான் கூப்பிட்டாலும் நீ எப்படியோ வரமாட்டேன்னு தான் சொல்லுவ. அதனால தான் நான் உன்னை கூப்பிடல. சீரியஸா.
யாரை ஏமாத்துற? பாட்டிக்காக ஒரு விஷயம் பண்றப்போ அதுல நானும் கண்டிப்பா இருந்திருப்பேன். ஆனா நீ பிளான் பண்ணி என்ன கழட்டி விட்டுருக்க.
அப்படிலாம் நான் எதுவும் பிளான் பண்ணல. வேணா அதுக்கு நான் சாரி கூட கேட்டுக்கிறேன். சாரி அர்ஜுன்.
விடு அர்ஜுன், அவ பாட்டிக்காக தானே இதை செஞ்சா.
அதுவும் இல்லாம சாரி வேற கேக்குறா.
ஆமாண்ணா, பாவம் அவ.
ஏ பைத்தியங்களா, உங்களுக்கெல்லாம் இவளை பத்தி முழுசா தெரியல. இவ எல்லாத்தையுமே நடிச்சே ஏமாத்துற டிராமா குவீன். முதல்ல பாட்டியை ஏமாத்தினா, இப்போ உங்களை ஏமாத்துறா. ஆனா நான் என்னைக்கும் ஏமாற மாட்டேன். உங்களுக்கெல்லாம் நான் தான் முக்கியம்னா இவளை எனிமின்னு சொல்லிட்டு என் பக்கம் வாங்க. இல்லைன்னா இனிமே உங்க யார் கூடயும் நான் பேச மாட்டேன். பாத்தியா, நீ என்னதான் ஆடி பாடினாலும் எப்போவும் நீ எங்களோட எனிமி தான். அதை ஞாபகம் வச்சுக்கோ. இன்னும் கொஞ்ச நாள்ல பாட்டியே உன்னை இந்த வீட்டை விட்டு அனுப்புவாங்க, பாக்குறியா?
நீ சொன்னது எப்பயுமே நடக்காது. உன் மரமாண்டைக்கு அப்பயாவது புரியட்டும்.
என்ன சொன்ன? உன்ன
போடா லூசு, எப்ப பாரு டென்ஷன் ஆயிட்டு.
அத்தை கம்பெனி விஷயமா உன்கிட்ட ஏதாவது பேசினாங்களா?
இல்லையே.
சரி, இப்போ இல்லைனாலும் கண்டிப்பா பேசுவாங்க. நேத்து வரைக்கும் கம்பெனி விற்க சரின்னு சொன்னவங்க இப்ப குழப்பமா இருக்கு, யோசனையா இருக்குன்னு மாத்தி மாத்தி பேசுறாங்க.
அதுக்கு என்னென்ன பண்ண சொல்ற?
இத பத்தி கேட்டா கம்பெனியை விற்கிறது தான் சரின்னு சொல்லு. வாழ்க்கையில உருப்படணும்னா இப்பயாவது எங்க பக்கம் நில்லு, அதுதான் எல்லாருக்கும் நல்லது.
எது நல்லதுன்னு தெரிஞ்சனாலதான் நான் அத்தை பக்கம் நிக்கிறேன்.
எனக்கு புரியலடா, இவ்ளோ நடந்து உன்னை அசிங்கப்படுத்தினதுக்கு அப்புறமும் எப்படிடா உன் சொந்த அக்காவை விட்டுட்டு அவங்களுக்கு சப்போர்ட்டா பேசிட்டு இருக்க? உன்னை தாண்டா கேக்குறேன்.
இந்த விஷயத்துல தப்பு செஞ்சது பவானி. அதுக்கு அத்தையை குறை சொல்ல முடியாது. அவங்க எனக்கு நல்லதா நினைச்சாங்க, அது நடக்கல, அவ்வளோதான். அதையும் தாண்டி எப்பவும் நான் ஏன் அவங்க பக்கம் நிக்கிறேன்னா, அது அவங்க எனக்கு தந்த படிப்புக்கான மரியாதை. என்னை IIM வரைக்கும் படிக்க வச்சிருக்காங்க. இப்பவும் எனக்கு ஒரு நல்ல லைஃப் அமைச்சு தர நினைக்கிறாங்க. அது பவானி என்னை ஏமாத்திட்டாளேன்ற குற்ற உணர்ச்சி இல்லை, நிஜமாவே என் மேல உள்ள அக்கறை.
ஆமாண்டா, எங்க யாருக்கும் அந்த அக்கறையே இல்ல. சரி, நீ அத்தையை விட்டு கொடுக்காமையே இரு. ஆனா இந்த ஒரு தடவையாவது நான் சொல்றத கேளு. நேத்து கூட இன்வெஸ்டர் ஒருத்தர்கிட்ட போய் பணம் கேட்டு அசிங்கப்பட்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் நமக்கு தேவையா? கம்பெனியை வாங்க ஆள் ரெடியா இருக்கிறப்ப எதுக்கு இன்னொருத்தர்கிட்ட காசு கேட்டு போகணும்? அவங்க இஷ்டத்துக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டே தான் இருப்பாங்க. அதனாலதான் சொல்றேன், உன்கிட்ட வந்து அத்தை கருத்து கேட்டா கண்ணை மூடிக்கிட்டு கம்பெனியை வித்துடுங்கன்னு சொல்லிடு. இல்ல உங்க இஷ்டம் அத்தைன்னு சொன்னேன்னு வெய்யி, அவ்வளவுதான். அவங்க இஷ்டத்துக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டே தான் இருப்பாங்க. இந்த விஷயத்துல யார் பக்கம் நிக்கிறதுன்னு நீயே யோசிச்சு முடிவெடு.
அத்தா, கூப்பிட்டுருந்தீங்களா?
ஆ, இப்போ இந்த கம்பெனியை வித்தே ஆகணுங்கிற கட்டாயத்துல இருக்கோம்.
புரியுது அத்தை.
நீ என்னப்பா நினைக்கிற? கம்பெனிய மொத்தமா வித்துடுறது சரின்னு தோணுதா?
நான் தான் கம்பெனி நிர்வாகத்தில் தலையிடுறதே இல்லையே அத்தை. நான் எப்படி சொல்றது?
ஏன், நீயும் இந்த குடும்பத்துல ஒருத்தன் தானே? உனக்கு என்ன தோணுதோ அதை சொல்லு.
கம்பெனியை கொடுக்கறது தான் கரெக்ட். ஏற்கனவே கடன் தான் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறீங்கல்ல, வித்துடலாம் அத்தை. அப்போ தான் இருக்கிற பிரச்சனையிலேருந்து வெளியே வர முடியும். என்னத்த நான் எதுவும் தப்பாக சொல்லிட்டேனா?
அப்படிலாம் இல்லை, நீ கம்பெனியை வித்துட வேணான்னு சொல்லுவேன்னு தான் நினைச்சேன்.
எனக்கு என்ன தோணுச்சோ அதை தான் சொன்னேன் அத்தை. மற்றபடி முடிவெல்லாம் நீங்களே எடுங்க.
ஏன் அண்ணி சித்தி வீட்டுக்கு வந்து நம்மள கூட பார்க்காம போயிருக்காங்க? அப்படிலாம் போக மாட்டாங்களே.
நானும் இப்பதான் மஞ்சு கிட்ட பேசினேன். சின்னத்த பயங்கர கோவத்துல இருக்காங்களாம்.
ஏன் என்னாச்சு?
அவங்க வர்றப்பதான் இந்த பசங்க அத்தையோட சேர்ந்து ஆடி பாடி விளையாடிட்டு இருந்துச்சுங்க. அத பார்த்ததும் அவங்களுக்கு பையனும் பொண்ணும் ஞாபகம் வந்துருச்சு போல. பழைய ஞாபகங்கள்லாம் வந்து பயங்கரமா அப்செட் ஆயிட்டாங்க போல. அவங்க மூத்த பொண்ணு கல்யாணமே பண்ணிக்காம சாமி கோவில் ஆன்மீகம்னு போயிட்டா. அவங்க பையனுக்கு கல்யாணம் ஆகியும் டைவர்ஸ் ஆயிடுச்சு. அவங்க என்ன பண்ணுவாங்க பாவம்.
கரெக்டு தான் அண்ணி. இங்க நமக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு. ஆனா நமக்குன்னு காசு பணம் எதுவும் இல்லை. அம்மாவை நம்பியே தான் வாழ வேண்டியது இருக்கு. ஆனா சித்திக்கு ஏகப்பட்ட சொத்து இருந்தும் குடும்பம்னு ஒண்ணு இல்லை. சித்தி இதுல இருந்து மீண்டு வந்தாதான் நல்லா இருக்கும்.
அது அத்தை கையில தானே இருக்கு. அத்தை கம்பெனியை வித்ததும் அதை வச்சு நம்மளெல்லாம் செட்டில் பண்ணணும்னு சின்னத்தை நினைக்கிறாங்க. ஆனா அத்தைக்கு தான் அது புரிய மாட்டேங்குதே.
அது என்னமோ கரெக்டு தான் அண்ணி. சித்திக்கு இருக்கிற அக்கறை கூட அம்மாக்கு நம்ம மேல இல்ல. இருந்திருந்தா கம்பெனியை வித்து காசை பிரிச்சு கொடுத்துருப்பாங்கல்ல.
மெதுவா பேசு, இந்த குட்டி பிசாசு காதுல விழுந்து அதையும் போட்டு கொடுத்துட போகுது. இந்த பர்த்டே ஃபங்க்ஷனாவது காயத்ரி அத்தைக்கு கொஞ்சம் நிம்மதியை கொடுக்கற மாதிரி இருக்கணும். அப்பதான் குடும்பம்னு ஒண்ணு இல்லைங்கிற குறை அவங்க மனசுக்கு பெருசா தெரியாம இருக்கும்.
என்ன ஆனாலும் சரி, வேணு நம்ம கூட இல்லைன்னாலும் பரவாயில்ல, பவிக்காக நாம இந்த கம்பெனியை நடத்தியே ஆகணும். ம்,
என்ன பாட்டி இன்னும் தூங்கலையா?
இல்லம்மா, இல்ல,
ஏன்?
உடம்பே ஒரு மாதிரியா இருக்குமா.
டாக்டர் கிட்ட போலாமா?
அதெல்லாம் வேணாம்மா, ஒன்றும் இல்லை, சின்ன பெயின் தான், மாத்திரை போட்டா சரியாயிடும்.
நீங்க படுங்க, நான் வேணா உங்களோட கை காலெல்லாம் அமுத்தி விடுறேன்.
அதெல்லாம் வேணாம்மா.
ஏன் பாட்டி நான்லாம் பண்ணக்கூடாதா?
ஆஹா, உனக்கு எதுக்கு கஷ்டம் பவி?
நான் இஷ்டப்பட்டு கேட்குறேன், அதை போய் கஷ்டம்னு சொல்றீங்களே.
ம்
முதல்ல நீங்க போய் படுங்க.
ம்
படுங்கன்றல்ல.
ம் சரிங்க மேடம்.
ஐயோ,
இன்னும் நான் அழுத்தவே இல்லை, அதுக்குள்ள ஆக்டிங் கொடுக்குறீங்களே.
எங்க இருந்துடி வந்த தேவதை மாதிரி? உன்னை பார்த்தாலே எல்லா பிரச்சனையும் காணாம போயிடுதேடி.
இப்ப வலி குறைஞ்சிடுச்சா?
குறைஞ்சிடுச்சு. ஆனா முதுகுதான் ரொம்ப வலிக்குது.
அதுக்கு என்ன பண்ணணும்?
பாட்டி பெட்டில் படுத்துக்கிறேன், உன் காலை வச்சு மிதிச்சு விடுறியா?
என்னது, நான் உங்களை மிதிக்கணுமா?
நீ தானே இஷ்டப்பட்டு ஹெல்ப் பண்றேன்னு சொன்ன, அப்புறம் என்ன?
இருந்தாலும் நீங்க பெரியவங்க, நான் எப்படி பாட்டி உங்களை மிதிக்கிறது?
பெரிய மனுஷி மாதிரி வாயாடுவ, ஆனா இது முடியாதா? அதெல்லாம் ஒன்றும் தப்பில்ல. கொஞ்சம் மிதிடா ப்ளீஸ்.
ம்,
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? சீக்கிரம்.
சரி பாட்டி. கடவுளே, பாட்டி சொன்னதுனால தான் நான் இதை செய்கிறேன். எனக்கு எந்த பனிஷ்மெண்ட்டும் கொடுத்துறாத. கடவுளே, என்ன மன்னிச்சிடு, என்ன மன்னிச்சிடு, என்ன மன்னிச்சிடு.
ஏய் பவித்ரா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ஒருத்தர் மேலே கால் பட்டா உடனே தொட்டு கும்பிடணும்னு சொல்லுவாங்க.
நீ இப்படி தொட்டு கும்பிட்டுட்டே இருந்தேன்னு வெய்யி, விடிஞ்சு போயிடும். ஒழுங்கா மிதி பவி.
கடவுளே, என்ன மன்னிச்சிடு, என்ன மன்னிச்சிடு, என்ன மன்னிச்சிடு.
ஏய், இப்ப நீ ஒழுங்கா மிதிக்கிற இல்லைன்னு வச்சுக்கோ, அப்புறம் நான் உன் மேல ஏறி மிதிச்சிடுவேன்.
ஐயோ வேணாம் பாட்டி, வேணாம் பாட்டி.
அப்ப சொன்னதை செய்.
சரி பாட்டி.
என்னது இது?
என்னப்பா நடக்குதுங்க?
பாட்டி மேலேயே காலை வச்சு மிதிச்சிட்டு இருக்கா.
அர்ஜுன், இன்னைக்கு அவ பாட்டி முதுகு மேலேயே ஏறிட்டா, நாளைக்கு அவங்க தலை மேலே ஏறிடுவா போல. ஆனா நீயும் அவளை வரட்டுற வரட்டுறன்னு டைலாக் மட்டும்தான் பேசிட்டு இருக்க.
ஏய், அங்க எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? போங்க போய் படிங்க.
இளமையெனும் பூங்காற்று பாடியது ஓர்.
ஹாய் சித்தப்பா, அயன் பண்றீங்களா?
களை வெட்டிட்டு இருக்கேன்.
பண்ண தெரியாம பண்றீங்களே, அதான் கேட்டேன். நான் வேணா ஹெல்ப் பண்ணட்டுமா?
எப்படி அன்னைக்கு பட்டன் தச்சு தரேன்னு கோத்து விட்டியே, அப்படியா?
அது ஒன்றும் வேணும்னு பண்ணல சித்தப்பா.
அம்மா தாயே, உன் சவகாசமே வேண்டாம், ஆளை விடு. உன்னால என் பொண்டாட்டிக்கிட்டலாம் பேச்சு வாங்க முடியாது.
என் ஹெல்ப்பை வேணான்னு சொன்னா அப்புறம் நீங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க.
ஆ, நீ ஹெல்ப் பண்ணா தான் ஃபீலே பண்ணுவேன். கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டும்.
ஓ சரி, பார்த்துக்கிறேன்.
அன்னைக்கு வேணா நான் அசால்ட்டா இருந்திருக்கலாம், இன்னைக்கு நான் அலாட்டா இருப்பேன். ம், ஹலோ, சொல்லு மச்சி. ஆ, எது பார்ட்டியா? ஆட போடா, என் பொண்டாட்டி அப்படியே அமுச்சு வச்சுட்டாலும். அது ஏன் மச்சான் எல்லா பொண்டாட்டிகளும் இப்படியே இருக்காங்க?
சித்திக்கும் எனக்கும் நடுவில் ஆயிரம் இருந்தாலும் நீங்க பேசுறது ரொம்ப தப்பு சித்தப்பா. இதுக்காகவே இன்னைக்கு நான் உங்களுக்கு தேட போறேன்.
ம்,
சித்தி, சித்தப்பாக்கு உங்க மேல என்ன கோவம்னு தெரில.
என்னடி?
யார்கிட்டயும் உங்களை பத்தி பயங்கரமா திட்டிட்டு இருக்காரு.
அவர் ஒன்னும் அப்படிலாம் சொல்ல மாட்டாரு. நீ போய் உன் வேலையை பாரு.
பாருங்க, நீங்க எவ்வளோ நல்லவங்களா இருக்கீங்க. ஆனா சித்தப்பா அப்படி இல்லையே. நம்மளன்னா நீங்களே போய் பாருங்க. பாவம் சித்தி நீங்க.
உன் பொண்டாட்டிலாம் எவ்வளவோ தேவலை மச்சி. ஆனா என் பொண்டாட்டி இருக்காளே, ஒன்னா நம்பர் சைக்கோடாவ. நீயாவது பரவாயில்ல, கண்ணை கட்டிட்டு தான் போய் கிணத்துல விழுந்த. ஆனா நானு கையில பெட்டர் மார்க்ஸ் லைட்டை வச்சுக்கிட்டே போய் விழுந்தேன்டா. அதுவும் பாழும் கிணத்துல. தாலி கட்டின அன்னைக்கே காலி ஆயிட்டேன்டா.
ஏன் சித்தி, சித்தப்பா பாலங்கிணறுன்னு உங்களையா சொல்றாரு?
ஐயோ, இந்த குட்டிச்சாத்தா மறுபடியும் நம்மளை கோத்து விட்டுருச்சே.
நான் சைக்கோவா? பாருங்கனரா, சைக்கோ என்ன பண்ணுவா தெரியுமா?
ஐயோ, ஓ
இதுக்கு தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன் நீங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்கன்னு. இனி என் கண்ணு முன்னாடி சித்தியை பத்தி ஏதாவது தப்பா பேசுனீங்கன்னா அவ்வளோதான்.
ஓ, எனக்குன்னே வராளே. ஓ.